பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத அம்மா பஅத். சங்கைக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் எங்களினுடைய அதிகமான சகோதர சகோதரிகள் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வேண்டி அதற்குரிய ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஹஜ் என்று சொல்வது சாதாரண ஒரு விடயம் இல்லை. அல்லாஹ்வினால் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய காரியங்களில் சபபுகளில் மிகவும் முக்கியமான ஒரு சபப், மிகவும் முக்கியமான ஒரு அமல் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. என்றால் அல்லாஹ் தாலா சில அமல்களின் மூலமாக எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாயிருக்கின்றான். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் அரஃபாவுடைய நோன்பின் மூலமாக எங்களுடைய 2 வருட பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்கின்றார். ஆஷுராவுடைய நோன்பு எடுத்துக்கொண்டால் 1 வருட பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்கின்றார். அதே போன்று நாங்கள் தொழுகைக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒழுவின் மூலமாக எங்களுடைய உடல் உறுப்பில் உள்ள அந்த தண்ணி படக்கூடிய உடல் உறுப்பு, அது கையாய்க்கட்டும், முகமாய்க்கட்டும், காலாய்க்கட்டும், இதன் மூலமாக ஏற்பட்ட பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் ஹஜ்ஜுடைய விடயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள் எப்படி என்றால், மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமின் வலதத்ஹு உம்முஹு. இவர் ஒருவர் ஹஜ் செய்வதற்காக வேண்டி சென்று அந்த ஹஜ்ஜில் பாவங்கள் கலக்கப்படாமல், பாவமான விடயங்களை செய்யாமல், பாவமான விடயங்களை பேசாமல் ஹஜ்ஜை செய்துவிட்டு திரும்பி வருகின்றாரோ, ரஜஅ கயௌமின் வலதத்ஹு உம்முஹு, அன்று பிறந்த பாவங்களை போன்று பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலைமையில் திரும்பி வருகின்றார் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் ஒரு தடவை ஒருவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், ஐயுல் அமலி அஃதல் யா ரசூலல்லாஹ், அமல்களில் மிகவும் சிறந்தது எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஈமான் பில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வை கொண்டும் அவனுடைய தூதரை கொண்டும் நம்பிக்கை கொள்வது, ஈமான் கொள்வது என்பதாக கூறினார்கள். பின்பு கேட்கப்படுவது சும்ம மாதா, அதற்கு பிறகு எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட நேரம் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் யுத்தம் செய்வது, போர் புரிவது என்பதாக கூறுகின்றார்கள். சும்ம மாதா, பிறகு எது என்று யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட நேரம் நபி அவர்கள் கூறிய விடயம்தான் ஹஜ்ஜுன் மப்ரூர், அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாவங்கள் கலக்காத ஹஜ் என்பதாக கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். பாருங்க, அதாவது ஈமானுக்கு போறோம், அல்லாஹ்வின் பாதை யுத்தத்துக்கு செய்வதற்கு போறோம், அல்லாஹ்வினால் மிகவும் விருப்பமான ஒரு செயல், மிகவும் விருப்பமான ஒரு அமல், மிகவும் சிறந்த ஒரு அமல் என்னவென்றால் அது மப்ரூரான ஹஜ் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே சங்கைக்குரிய சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் இந்த வருடம் ஹஜ் செய்வதற்காகவே நீயத்தை வைத்து அதற்காக வேண்டிய ஆயத்தங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், நல்ல விளங்க எங்களோட ஹஜ் மப்ரூரான பாவமெற்ற அல்லாஹ்வினால் எக்ஸெப்ட் பண்ணப்பட்ட ஒரு ஹஜ்ஜாக ஆகணும் என்றால் நாங்கள் ஹஜ்ஜுடைய காலங்களில் ஹஜ்ஜுக்காக வேண்டி சென்றால் அது அல்லாஹ்வுக்காக வேண்டி எந்த ஒரு துனியாவுடைய நோக்கமும் கலப்பில்லாமல், எந்த ஒரு துனியாவுடைய நோக்கத்தை முன்வைக்காமல் அல்லாஹ்வுக்காக வேண்டிய நீயத்துடன் சென்று அதில் பாவமான காரியங்கள் செய்வதோ பாவமான காரியங்கள் பேசுவதோ தடுக்கப்பட்ட விடயம். சில விடயம் எங்களுடைய ஏனைய காலங்கள் அது பாவமாக இருக்காது, அது தடுக்கப்பட்டிருக்காது.
ஆனால் ஹஜ்ஜுடைய நேரத்தில் அது எங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கும். அப்படியான பல விடயங்கள் ஹஜ்ஜுடைய இஹ்ராமுடைய சந்தர்ப்பத்தில் ஆயிக்கட்டும், நாங்கள் தஹல்லுல் ஆவதற்கு முன்னாடி, ஹஜ்ஜை முடிப்பதற்கு முன்னாடி உள்ள சில நேரங்கள் ஆயிக்கட்டும், ஏனைய நேரங்களில் தடுக்கப்படாத விடயங்கள் அந்த நேரத்தில் தடுக்கப்பட்டதா இருக்கும். எனவே அப்படியான விடயங்கள் செய்து விடாமல் கஷ்டப்பட்டு லட்சக்கணக்குகளை செலவழித்து ஹஜ்ஜுக்கு போறோம். வெறும் பாழாக்கிட்டு சும்மா எல்லாம் போனாங்க, நானும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு விட்டேன், நான் ஹஜ்ஜுக்கு போக இல்லாட்டி அல்ல மக்கள் ஹாஜியார் என்று சொல்ல மாட்டார்கள், ஹாஜியானி என்று சொல்ல மாட்டார்கள், இவர் இவ்வளவு பெரிய பணக்காரராகிறார், இன்னும் ஹஜ்ஜு செய்யவில்லையே என்று மக்கள் குறை கூறுவார்கள் என்றதுக்காக நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு போகணும் என்ற நியத்து இல்லாம அல்லாஹ்வுக்காக வேண்டி போயிட்டு அதனை சரியான முறையில் அல்லாஹ்வினால் அக்செப்ட் பண்ணப்பட்ட மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கிக் கொள்றதுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுடைய ஹஜ்ஜை மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.